ஆனா அவர் ஒரு தமிழ் பற்றாளரா, சாதிக்கு எதிரானவரா, ஆஹ் ஒரு ஒரு மத சகிப்புத்தன்மையுடையவரா, இஸ்லாமியர்கள், பல முற்போக்காளர்கள் எல்லாருமே அவரை கொண்டாடுறாங்களே.
ஆ ம் எல்லாருமே என்னன்னா அந்த கூலிக்கு பண்ண பாட்டில் அது நல்ல விஷயங்களை சொல்கிறாரு.
ஆஹ் செந்தமிழ் நாடென்னும் போதினிலே.
ஆமாம், அந்த கூலி பாட்டு நல்ல நல்ல விஷயமா வரும். அதனால கூலிக்கு போட்ட பாட்டு எடுத்து வச்சு பார்த்தீங்களா என்ன அழகாக சொல்லியிருக்கிறாரு. அது கொடுத்த காசுக்கு சொன்னார், அந்த காசு கொடுக்காடே சொல்லியிருக்க மாட்டார்.
ஆ
இது அவருடைய யதார்த்தம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த பசுவை மா மா மாட்டை தெய்வமாக மா மதிக்கிறாங்கன்னு சொல்கிறாருல, அப்படி மதிக்கிறது தான் உங்களுக்கு மரியாதைன்னு மற்ற மக்களை மிரட்டுறாரு.
ஆ ம் ஆ ஆ
மிரட்டி எழுதியிருக்கிறார், பசுவை இந்துக்களாகிய நாங்கள் தெய்வமாக வணங்குவதால், இப்படி காவி சொல்கிறது அப்படி சொல்கிறான்.
ம் ம்
பசுவை இந்துக்களாகிய நாங்கள் தெய்வமாக வணங்குவதால் நாங்கள் பெரும்பகுதியாக வாழ்வதும், மெஜாரிட்டியாக இருக்கிறோமா, நாங்கள் பெரும்பகுதியாக வாழ்வதும் எங்களுடைய பூர்வீக சொத்தாகிய இந்த தேசத்தில், அவங்களுக்கு தான் சொத்தான் இது, இந்து ராஷ்டிரா தான் சொத்தில் பகிரங்கமாக பசுவின் கொலையை யாரும் செய்யாமல் இருப்பதே மரியாதையாகும்.
ம் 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 இந்து ராஷ்டிரா.
பசுவே உணவுக்காக கொள்றாங்க, சாப்பிட்றாங்க, அதை செய்யாமல் இருக்கிறதா மரியாதை, இல்லாட்டி மரியாதை பிஞ்சு போயிடும்.
இதுல இதுல இந்து இவன் இது முஸ்லிம் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் இல்லை, இந்து மக்கள்லயே பட் பட்டியல் சமுதாய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து அவங்க மாட்டு இறைச்சி, காட்டு இறைச்சிலாம் வாங்க முடியாது.
ஆ இந்து மக்களுக்கே வறுமை. ஆ இந்து ம ஆ
அவங்க மாட்டு இறைச்சி சாப்பிட்ற பழக்கமா வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ம்
தமிழ்நாட்டிலையும் சரி, வட இந்தியாவிலையும் அது ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இருக்காங்க.
இருக்காங்க.
அப்ப அவங்கள வந்து இவர் தன்னுடைய இனமா பார்க்கல இந்துக்கள்.
பார்க்கவே இல்லை, பார்க்கல.
ஆஹ்
இப்படி செஞ்சீங்கன்னா மரியாதை கெட்டு போயிருங்கிறாரு.
ஆஹ் ஆஹ்
இது எங்கள் நாடு, எங்கள் விருப்பப்படி நடந்தால் தான் உங்களுக்கு மரியாதை, இல்லைன்னா மரியாதை இல்லைங்கிறார்.
இந்த பீகார்ல மாட்டு இறைச்சி உண்ண தலித்துகளை தோல் உரிச்சாங்களே, அந்த ஒரு பசு குண்டர் அமைப்பா, அது அது என்ன அமைப்பு?
ஆமாம் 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 ஆ பசு ப பசுநேசர்கள் பாரதியார் இருக்கார், பாரதியார் கருத்து அது.
பசு பாதுகாப்பு அமைப்பு. அப்ப அதெல்லாம் பாரதியாருடைய கருத்துக்கள். ஆ
மாத்திரம் இல்லாமல் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஒரு அறிவுரை சொல்கிறார்.
ம் ம்
உங்களை எதுக்காக வேண்டி தீண்டாமல் வச்சுருக்கணும் தெரியுமா?
ம்
நீங்கள் மாடை திங்கிறதுனால தான்.
ஆ
அதை விட்டீங்கன்னா அது ஒளிஞ்சிருங்கிறார். எப்படி சொல்கிறார்? தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான தீண்டாமை ஒழிய வேண்டுமானால் அவர்கள் தினமும் மூன்று முறை குளிக்க வேண்டும், பசுமாமிசம் உண்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு அவங்களுக்கு மிரட்டல் விடுறாரு.
ம் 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 பார்ப்பனர்கள் மூணு முறை குளிப்பாங்கன்னு ஒரு கன்ஃபார்மா தெரியுமா அவருக்கு?
அப்போ அவங்க குளிக்க தேவையில்லை, அவங்க குளிக்காட்டாலும் சுத்தமாக பிறப்பால சுத்தமானவர்கள்.
பிறப்பாலே சுத்தமானவங்க. அப்போ ஒரு முஸ்லீமோ தலித்தோ தன்னை தன்னை நிரூபிக்க மூணு தடவை குளிக்கணும், ஆஹ் பசுமா தூக்க கூடாது, தன்னை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும் தேசபக்தர்களா.
மூணு தடவை குளிக்கணும், பசுமாமிசம் திங்க கூட. இப்படி இப்படிப்பட்ட ஒருத்தனை வந்து ஆறு விஜில் அமைப்பு கொண்டாடுறான்னா அவனுடைய கொண்டாடத்தான் செய்வான்.
ஆர்எஸ்எஸ் கொண்டாடட்டும். ஏன்னா ஆர்எஸ்எஸ் கொண்டாட வேண்டிய தலைவர் தான் அவரு, கருத்துக்கள் இருக்கு.
கொண்டாட வேண்டிய தலைவர் தான், கண்டிப்பாக கொண்டாட வேண்டிய தலைவர். இது.